Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான paal kozhukattai என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் இதை பச்சரிசியில் செய்வாங்க. நான் பார்த்தீங்கன்னா குண்டு இட்லி அரிசியில் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். எதுக்காக இட்லி அரிசியில் செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ மிக்சியில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மழை மழைன்னு இல்லை, அதுக்கு முந்தின ஸ்டேஜு. நம்ம வீட்டில் இழக்கோலம் மாக்கோலம் போடுறதுக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி தண்ணி சேர்த்துருக்கேன் கடாயில், ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த மாவை சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறுங்க. இது பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு பச்சரிசியை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு நம்ம மாவு கிளறுவோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடு தான். இந்த மாதிரி தோசை திருப்பியால் கைவிடாமல் கிளறுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கெட்டியாகிக்கிட்டே வரும். நீங்கள் கையே விடக்கூடாது, கிட்டையே இருந்து சிம்மில் வச்சு பொறுமையாக இந்த மாதிரி கைவிடாமல் கிளறுனீங்க அப்படின்னா சூப்பராக வரும். இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிற மாவை எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா திரண்டு ஃபுல்லாக எனக்கு கெட்டிமாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி சிம்மிலேயே வச்சு கிளறும் போது சூப்பராக வரும். இது எதுக்கு இட்லி அரிசியில் குண்டு அரிசியில் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். அந்த kozhukattai பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிருதுவாக சாஃப்டாக இருக்கும். இதே பச்சரிசியில் செய்கிறத விட இந்த மாதிரி குண்டு இட்லி அரிசியில் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கையில் ஒட்டாமல் வரும். கையில் ஒட்டாமல் இருந்தால் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நான் சின்ன சின்ன பாலாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால் மாதிரி உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ மிக்சி வாஷ் பண்ணி கொஞ்சமாக அந்த நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா அரிசி மாவு, அதையே பச்சை மாவாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் இதை விட்டு நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல திக்கான பதம் கிடைக்கும். பால் கொழுக்கட்டையை இப்போ இந்த பால் உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இப்போ நம்ம இதில் போட்டு தான் வேக வைக்க போகிறோம். இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த மாவு உருண்டைகளை இதில் போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ அந்த மாவு உருண்டை பார்த்திங்கன்னா kozhukattai முக்கால் பங்கு வெந்திருக்கு. ஒரு 80% குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 10% இந்த தண்ணியில் கொதிச்சது அப்படின்னா சூப்பராக வெந்து வந்துடும். தண்ணி கொதிக்கட்டும், நம்ம அந்த உருண்டைகளை அதில் சேர்க்கலாம். இதையும் நீங்கள் சிம்மில் வச்சு கிட்டையாக நின்று கிளறி கொடுங்க. அடி ஈஷாமல் பிடிக்காமல் நல்லா வரும். இந்த அரைச்ச பச்சை மாவு ஒரு கப்பு எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா kozhukattai சேர்ந்த மாதிரி நல்ல திக்கான பதத்தில் இருக்கும், அதுக்காக தான். இப்போ தண்ணி சுட்டுடுச்சு எனக்கு. அந்த உருண்டைகளை நான் அதில் சேர்க்குறேன். இப்போ இந்த உருண்டை வந்துருச்சுன்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் சேர்த்த மாத்திரத்தில் ஒரே நிமிஷத்தில் மேலே மிதந்து வரும். எப்படி பருப்புருண்டை குழம்புக்கு நம்ம பருப்புருண்டையை பச்சையாக குழம்புல சேர்க்கும்போது வெந்தோன்னே தானாகவே எழும்பி மேலே வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த paal kozhukattai வெந்து போச்சு அப்படின்னா தானாகவே இந்த பால்லாம் மேலே மிதக்க ஆரம்பிக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒவ்வொரு பாலாக மேலே எழும்பி வருது பாருங்கள்.
இது நல்லா நம்ம வேக வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கரண்டியால் கிளறலாம். கொஞ்சம் மெதுவாக கிளறி விடுங்க. கண்டிப்பாக பால் உங்களுக்கு உடஞ்சிரும் அப்படிங்கிற பயமே வேண்டாம், கொஞ்சம் கூட உடையாது. இப்போ பாலெல்லாம் எழும்பி மேலே வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு உருண்டைகளாக வெந்து மேலே எழும்பி வந்துக்கிட்டே இருக்கும். இது நல்லா கொதிக்கும் போது இப்போ ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா நல்லா பெரிய கப்பால் ஒரு கப்பு வெல்லம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கீங்கன்னா 2 டம்ளர் வெல்லம் நீங்கள் கண்டிப்பாக சேருங்க. அப்போ தான் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு எல்லா உருண்டைகளும் வெந்து மேலே வந்துருச்சு. நான் வெல்லம் சேர்த்துட்டேன். இது மண் இல்லாத தூசி இல்லாத பாகு வெல்லம், அதனால் அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் கல் மண் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா தனியாக பாகு வச்சு கூட நீங்கள் திக்கான பாகாக இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா குக் ஆகணும். அப்படியே சிம்மில் வச்சு கிட்டேயே இருந்து கொதிக்க வைங்க. இப்போ தெரியுதா பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிட்ட கிட்ட கொதிக்கும் அந்த பபுள்ஸு. நல்லா ஒரு திக்கான பதம் வந்திருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா திருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பல்லு பல்லாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பல்லு பல்லாக கூட போட்டுக்கலாம். நெய்யில் வறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பச்சை தேங்காயை அப்படியே துருவி சேர்க்குறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த உருண்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் தேங்காய் பால் எடுத்தும் விடுவாங்க, அந்த மாதிரியும் நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் தேங்காயை திருவி சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது ருசி இன்னுமே அதிகமாக இருக்கும். இப்போ நல்ல டேஸ்டியான எம்மியான paal kolukattai ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். இட்லி அரிசியில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பச்சரிசிலையும் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் இட்லி அரிசியில் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பால் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.